Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஸ்பைசியான மிளகு கோழி வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அவ்வளோ ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு 3, பட்டை ஒரு துண்டு, 3 ஏலக்காய், கல்பாசி ஆட் பண்ணிக்கோங்க. 5 வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையோட மணம் இதில் ஜாஸ்தியாக இருக்கணும், அதனால் கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதல் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மிளகு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு இதில் கூடுதலாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிளகு கோழி வறுவல் தான் இப்போ பண்ண போகிறோம், அதனால் மிளகு கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வறுந்துருச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் 3 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த எண்ணெயில் தான் சிக்கனை வேக வைக்க போகிறோம், அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதல் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயே 2 பெரிய வெங்காயம் இப்படி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்ல ப்ரௌனிஷாக வதங்கியிருக்குல்ல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 2 மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய தக்காளியை ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனை இதே மாதிரி நல்லா மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. இப்போ இதை சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலே இந்த சிக்கனை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே இந்த சிக்கன் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழை இலை எடுத்துக்கோங்க. பார்சல் பண்ணுவோம்ல, சாப்பாடு பார்சல் பண்ணும்போது இப்படி மடக்கி வைக்கும்போது அது வந்து உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்படி ஸ்டவ்வில் தணலில் வந்து வாட்டி எடுத்துருங்க. இதே மாதிரி நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க. பார்சல் பண்ணி கொண்டு போகும்போது இதே மாதிரி வாட்டி எடுத்துகிட்டு நீங்கள் ஃபுட்டை பார்சல் பண்ணுங்கள். மடக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும், இலையும் கிழியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சிக்கன் நமக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு.
பாருங்கள், நம்ம தண்ணியே ஆட் பண்ணலை. எண்ணெயிலையும் அந்த தக்காளி ஜூஸ்லேயுமே சிக்கன் நமக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, பவுடர் பண்ணோம்ல, ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காரசாரமான மிளகு கோழி வறுவல் இது சூப்பராக இருக்கும். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், எல்லா சாதத்துக்குமே இது சூட்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி ஈஸியாக நீங்கள் பண்ணுங்கள். இப்போ இந்த மசாலா நம்ம ஃப்ரை பண்ணி தான் போட்டிருக்கோம். இருந்தாலுமே நீங்கள் இதில் நல்லா ஒன் டைம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். பிளேட்டிங் பண்ணிடுங்க. இந்த ஸ்பைசியான மிளகு கோழி வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.